Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை இந்த ஆண்டு ஆடி மாதத்துடைய கடைசி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளைய ஆடி வியாழக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பு திதியும் வருது. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிரையில் சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி மகா தேய்பிறை சஷ்டி என்று அழைக்கப்படுது. இந்த தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு தேய்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்யறது எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த தேய்பிறை சஷ்டி வழிபாடை அனைவரும் தெரிஞ்சு முருகனுடைய அருளை பெற கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. எல்லாருக்குமே பிடித்த கடவுள் அப்படின்னா முருகர் என்று சொல்லலாம். நிறைய பேர் முருகன் மேலே தீவிர பக்தி கொண்டு அவருக்காகவே நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க. அப்படி செய்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், முருகனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லி. இப்போ வீடியோ பார்க்குறவங்க கூட முருகா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்களேன், உங்களோட லைஃப்பில் அதிசயம் நடக்கும். ஸோ முருகருக்கு உகந்த சிறப்பான நாட்கள் வந்து சஷ்டி என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சஷ்டிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட சஷ்டி ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டு இருக்கும். அது போல் ஆடி மாதத்தில் வரும்போது அது ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஆடி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சஷ்டியில் வழிபாடு முருகனை மனசார செய்தால் முருகனுடைய அருளால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். ஸோ முருகனுடைய அருளால் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்க அப்படி என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கடன் சுமையிலிருந்து கஷ்டம் இல்லாமல் வெளிவர வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முருகன் வழிபாடு. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்தாவே நமக்கு பாதி பிரச்சனை தீரும். இல்லைனா மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகையில் வந்து முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபாடு செய்தாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீரும். உங்களால் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். கடன் தொல்லை படிப்படியாக குறையும், வருமானம் படிப்படியாக உயரும். ஸோ அதுக்காக தேய்பிறை சஷ்டியில் நாளை நாள் வேண்டுதல் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 14/8/2025 தேய்பிறை சஷ்டியானது வருகிறது.
சஷ்டி திதி வழிபாட்டை மாலை நேரத்தில் வீட்டில் நாளை நாள் செய்வது சிறப்பு. மாலை 6 மணிக்கு சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றி கொள்ளுங்க. முருகனின் முன்பு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து வைத்து விடுங்க. அப்புறம் ஒரே ஒரு வெத்தலை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு வெத்தலையை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான சந்தனம் வந்து வைங்க. ஏன்னா முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அந்த சுத்தமான சந்தனப்படியில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி கலந்து வைங்க. பன்னீர் வாசம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு தீக்குச்சி எடுத்து அந்த சந்தனத்தை தொட்டு அந்த வெத்தலையின் மேலே ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை வந்து எழுதிவிடுங்க. வெத்தலையின் மேல் சந்தனத்தில் எழுதி கொஞ்ச நேரம் அதை காய விட்டிங்கன்னா அழகாக நம்ம கண்களுக்கு தெரியும். அந்த சரவணபவ மந்திரத்தின் மேலே 2 செவ்வரளி பூக்களை வைத்து 2 வெத்தலையை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவப்படத்தின் பாதத்தில் வைத்து விடுங்க. கொஞ்சமாக செவ்வரளி பூக்களை அந்த வெத்தலை மேல் போட்டு முருகனுடைய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு என்னுடைய கடன் சும முழுவதும் குறைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு தீப தூவ ஆராதனை காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அடுத்து வரத்துக்குள்ள உங்களுடைய பணப்பிரச்சனை சரியாகிவிட மாதிரி முருகன் அருள் புரிவார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்து பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமையோடு நாளை நாள் தேய்பிறை சஷ்டி வந்து வந்ததுனால தவற விடாதீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகர் வந்து உங்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பார். நம்பிக்கை இருக்கிறவங்க முருக பக்தர்களுக்கு கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறது என்னால் உணர முடியும். ஸோ முருக பக்தர் இல்லைனாலும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறுவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். இதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும். தொட்ட காரியம் உங்களுக்கு தடங்களாக்கிட்டே போகுதுன்னா அப்போ கண்டிப்பாக காரணம் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். அந்த தொட்டதெல்லாம் வெற்றியாக கடல்ல இருந்து விடுபட தேய்பிறை சஷ்டியில் இந்த மாதிரி ஒரு வழிபாடு வந்து பண்ணணும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த வழிபாடு என்னங்கிறத தெரிஞ்சு அதையும் நாளை நாள் பண்ணுங்க. அதிகமானவர்களால் விரும்பப்படக்கூடிய தெய்வமாக இருப்பவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஆவார். முருகா என்று ஒரு முறை அழைத்தால் நமக்கு வந்த வினைகளோ வரவிருக்கக்கூடிய துன்பங்களோ ஓடிவிடு என்று சொல்லலாம். முருகா என்ற சொல்லே மந்திரமாக கருதப்படுவதால் முருகா என்று மனதில் நினைத்தாலும் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கான சில நாட்கள் உகந்ததாக சொல்லப்படும். அது ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டுமின்றி நட்சத்திர வழிபாடு உண்டு. திதிகளில் சஷ்டி, நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகனை வழிபாடு செய்த உகந்த நாட்கள். இதில் நாளை நாள் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கணும். ஏன்னா துன்பங்கள் அனைத்து தேய்ந்து போகும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்குரிய தேய்பிறை சஷ்டியில் வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை என்பது உயரும்.
வாழ்வில் அனைத்து பலன்களும் ஏற்படும். நாளைய சஷ்டி நாளில் முருகனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் பணப்பிரச்சனைகள் தீர என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதையும் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி ஆடி பிறந்து ஆடியுடைய கடைசி நாள் தான் நாளை நாள். நாளை நாள் ஆறுமுகனுக்கு விழா எடுக்கக்கூடிய சஷ்டி வந்திருக்கு. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். சஷ்டியில் இருந்தாதானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இந்த பழமொழி நாளடைவில் மருவி சஷ்டியில் இருந்தாதானே அகப்பையில் வரும் என்று மாற்றம் பெற்றுவிட்டது. அதன் உண்மையான விளக்கம், சஷ்டி திதியான நாளை நாள் முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படக்கூடிய கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பது குறிப்பது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பெறுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஆக்சுவலி நாளை சஷ்டி தினத்தில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வது மிகவும் எளிதானது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் இரண்டு தான். ஒன்று நெல்லிக்காய்கள், இன்னொன்று நெய். தேய்பிறை சஷ்டியில் எப்போதும் போல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி பூவால் அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும். பின் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய கொட்டைகளை நீக்கிவிட்டு நடுவில் குழி செய்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். அதுபோல் 2 விளக்கு வந்து ஏற்றணும். இந்த விளக்கு நீண்ட நேரம் எரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. 2 நிமிடங்கள் இருந்தால் கூட போதும். இந்த பொருட்களை பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் அஷ்டலட்சுமியின் கடாட்சம் வீட்டில் எப்போதும் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்பது எப்போதும் ஏற்படாது. ஆக்சுவலி முருகப்பெருமானுக்குரிய நாளில் நாளை நாள் அந்த வெத்தலையில் நான் ஓம் சரவண பவன் எழுத சொன்னல, அதை செய்துட்டு உடனே இந்த நெல்லிக்காய் பரிகாரமும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ பிரச்சனைகள் தீர இந்த மாதிரி தான் நாளை நாள் வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக சஷ்டி திதி சொல்லப்படுது. பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய 6வது நாள் சஷ்டி ஆகும். நாளை நாள் பௌர்ணமிக்கு பிறகு 6வது நாள் தான் தேய்பிறை சஷ்டி. இதில் விரதம் கடைபிடிக்க விரும்பவர்கள் நாளை நாள் அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு செவ்வழி மலர்கள் அர்ச்சனை செய்துவிட்டு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யணும். காலையில் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். நாள் முழுவதும் உபவேசம் இருந்து முருகனை வழிபாடு செய்யணும். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணும். இவ்வாறு நாம் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும் போது பணப்பிரச்சனைகள் மட்டுமின்றி அனைத்து பிரச்சனைகளும் பறந்து ஓடிவிடும். ஸோ நாளை நாள் வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை பரிகாரம் மட்டும் போகணுன்னா பரிகாரம் மட்டும் நான் சொன்னதை செய்யுங்க.
ஆக மொத்தம் நாளைய தேய்பிறை சஷ்டியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் நீங்கள் உங்களோட லைஃப்பில் அதிர்ஷ்டம் பெறணுங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கரெக்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கேற்ப நடந்துக்குங்க. இது நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய இந்த சிறப்பை தெரிஞ்சு இந்த பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.